என்னங்க உங்களுக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயமா? என்ன சார் சட்டம் இது? நடந்தது ஒரு விபத்து, இதற்கு எப்படி allu arjun காரணமாக முடியும் என்று அவருக்கு சப்போர்ட் செய்தும் பணத்தை வைத்து தப்பித்துக் கொண்டார் என்று தொடர்ந்து கண்டனங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது புஷ்பா 2ஆம் பாகம். ஒரு நாட்களுக்கு முன்பாகவே தெலுங்கானா ஹைதராபாத்தில் இரவு காட்சி பிரீமியராக போடப்பட்டது. அப்போது சந்தியா என்ற திரையரங்கில் படத்தின் கதாநாயகன் allu arjun சர்ப்ரைஸாக வந்ததால் ரசிகர்கள் கூட்டணி அல்லு அர்ஜுனை காண குவிந்தனர். இதனால் போலீசார் தடியடி நடத்தினர். இதில் ரேவதி என்ற பெண்ணும் அவரது 8 வயது மகனும் கூட கூட்ட நெரிசலில் சிக்கினர். இதில் ரேவதி இறந்து போக அவரது மகன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த விபத்திற்கு allu arjun எப்படி பொறுப்பேற்க முடியும் என்று அவரை போல பல பணம் படைத்த நடிகர்கள் சப்போர்ட் செய்ய அதற்கு எதிர்வினையான கருத்துக்களும் கூறி வருகின்றனர் பலர். இதில் allu arjun பல விதங்களில் இந்த மரணத்திற்கு காரணம் என கூறப்படுகிறது. புஷ்பா திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியாகும் தேதியில் மொத்தமாக வெளியிடாமல் முதல் நாள் இரவு சிறப்பு காட்சி போடப்பட்டது மிகவும் தவறு என்றும், என்னதான் அவர் நடித்த படமாக இருந்தாலும் கூட்டம் உள்ளே சென்றவுடன் திரையரங்கினுள் அவர் சென்றிருக்க வேண்டும் அல்லது முன்கூட்டியே கூட்டத்தை கட்டுப்படுத்திய பிறகு உள்ளே வந்திருக்க வேண்டும். இது எதுவுமே இல்லாமல் எதற்கு திடீரென வந்தார் என்று கேள்விகள் எழுப்பப்படுகிறது. இறந்தவரின் குடும்பத்திற்கு இழப்பீடு தொகையை allu arjun கொடுக்க முன்வந்தாலும் இந்த கேஸும் அவர் சட்டப்படி சந்தித்திருக்க வேண்டும். அதை விட்டுட்டு எதற்கு இந்த டிராமா என சொல்கிறார்கள். இன்னும் சிலர் இந்த அரெஸ்ட் சும்மா கண் துடைப்புக்கு தான், யாரும் பெரிதாக கேள்வி எழுப்பிவிடக் கூடாது என்பதற்காக இந்த டிராமா என்றும் கூறுகின்றனர். அல்லு அர்ஜுனின் சொந்தக்காரர்கள் பலர் அரசியல் சம்பந்தப்பட்ட ஆட்கள் என்பதாலும் அவரது மாமா பவன் கல்யாண் துணை முதல்வர் என்பதாலும் அதிகாரத்தை பயன்படுத்தி இதில் இருந்து வெளியே வந்துவிட்டார். இதுவே ஒரு சாதாரண மனிதனுக்கு நடந்திருந்தால் இது போல ஈஸியா வெளியே வந்திருக்க முடியுமா என்பது பலரின் கேள்வியாக உள்ளது. இந்த நிகழ்விற்கு பிறகு தெலுங்கானா, ஆந்திர மாநிலங்களில் சிறப்பு காட்சிகளை முற்றிலுமாக தடை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.